இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த நிகழ்வு வாயிலாக இந்த திருப்பாடலை தியானிப்பதிலும் உங்களை சந்திப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பாடல் ஐம்பதில் தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை காண்பர் என்னும் தலைப்பின் கீழாக திருப்பாடல் ஐம்பதை தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. திருப்பாடல் ஐம்பதில் நாம் இருபத்தி மூன்று வசனங்களை பார்க்கிறோம். இந்த இருபத்தி மூன்று வசனங்களில் முதல் ஆறு வசனங்கள் ஆண்டவர் சீயோனிலிருந்து நீதி வழங்க வருகிறார் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறதாக இருக்கிறது. அதை தொடர்ந்து வருகிற ஐந்து வசனங்கள் மிக அழகாக எரிபலிகள் வேண்டாம், உயிர் பலிகள் வேண்டாம், மாறாக நன்றி பலியே வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறதாய் இருக்கிறது. பதினாறிலிருந்து இருபத்தி இரண்டு வரை உள்ள வசனங்கள் நீங்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கிறது என்கிற தலைப்பின் கீழாக அமைந்திருப்பதாய் பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாவது வசனம், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர் என்கிற வசனத்தை மிக தெளிவாக, மீட்பு உங்களுக்கு கிடைக்கும் எப்பொழுது நீங்கள் உங்கள் வழிகளை செம்மைப்படுத்துகிற பொழுது என்பதை சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நான் உங்களிடத்தில் எரிபலிகளை கேட்கவில்லை, உயிர் பலிகளை கேட்கவில்லை. நீங்கள் கொண்டு வருகிற உங்களுடைய ஆட்டுக்கிடாய்களையும் காளைகளையும் நான் ஏற்கவில்லை, எனக்கு அது வேண்டாம். ஆனால் எனக்கு என்ன வேண்டும்? எனக்கு வேண்டியது நொறுங்கிய நெஞ்சம், நீங்கள் மனம் மாறுகிற ஒரு எண்ணம், ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுகிற ஒரு எண்ணம், நன்றி பலி செலுத்துகிற அந்த ஒரு பலியை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் இரக்கத்தை எதிர்பார்க்கிறார், நீதியை எதிர்பார்க்கிறார். நலிந்தவர்களுக்கு, சிறைப்பட்டோருக்கு நாம் ஓடி சென்று செய்கிற ஆறுதலையும் உதவிகளையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மாறாக நாம் இதையெல்லாம் எடுத்துவிட்டு எல்லா அக்கிரமங்களையும் செய்துவிட்டு ஆண்டவருடைய பலிபீடத்தின் முன்பு நின்று, இதோ ஆண்டவரே என் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னால் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, மாறாக அதை அருவருக்கிறார் என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொள்வோம். எத்தனை எத்தனை பாவங்களும் குற்றங்களும் நாம் செய்கிறோம். இதோ ஆண்டவர் கேட்கிறார், என்னுடைய நற்செய்தியை அறிவிக்க, என்னுடைய முறைமைகளை எடுத்துரைக்க, என்னுடைய கட்டளைகளை நீ ஓதுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார். எல்லா அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்துவிட்டு இதோ ஆண்டவர் நல்லவர் என்று சொல்வதில் நமக்கு பலன் அல்ல. மாறாக என் வாழ்வு அன்பு மிகுந்ததாக, என் வாழ்வு அருள் மிகுந்ததாக, என் வாழ்வு ஏதோ எல்லாருக்குமான நீதியை கொடுக்கக்கூடியதாக, இதோ இரக்கம் மிகுந்ததாக, ஏழைகள் பால் அன்பு செலுத்துவதாக என்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பதைத்தான் மிக ஆழமாக ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதோ எத்தனை எத்தனை வழிமுறைகளில் நாம் ஆண்டவரை தொழுதாலும் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் எதிர்பார்ப்பது, இந்த சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளில் நீ செய்தவை எல்லாவற்றையும் எனக்கே செய்தாய் என்று சொல்கிறார். நான் உண்டு, என் ஆண்டவர் உண்டு, நான் ஆலயத்திற்கு போகிறேன், கோவிலில் இருக்கிறேன், ஆனால் வெளியே வருகிற பொழுது ஏழைகளை நான் கண்டுகொள்ள மாட்டேன், அவர்களுக்கு நான் எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன் என்ற மனநிலையில் நீங்களும் நானும் வாழ்ந்தோம் என்று சொன்னால், இதோ ஆண்டவர் சொல்கிறார், எப்பொழுதெல்லாம் இந்த சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் ஒன்றை செய்யவில்லையோ அதை நீங்கள் எனக்கே செய்யவில்லை என்று சொல்கிறார். இந்த தவக்காலத்தின் நாட்களிலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன? என்னுடைய வாழ்வு இறை அன்பையும் பிறர் அன்பையும் சமப்படுத்தி இருக்கிறதா? என்னுடைய வாழ்வை நான் செம்மைப்படுத்தி கொண்டிருக்கிறேனா? நான் எப்பொழுதும் என்னை நான் சரியானவன், நான் செய்தது சரிதான், அவன் தவறு செய்து விட்டான், அவள் தவறு செய்து விட்டாள் என்று எப்பொழுதும் பிறருடைய குற்றப்படுத்துகிற ஒரு மனநிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் அதை பொறுப்பதில்லை. இதோ நீ என்னுடைய பலிபீடத்திற்கு வருகிற பொழுது, பலி செலுத்த வருகிற பொழுது, உனக்கு எதிராக உன்னுடைய சகோதரன் ஏதேனும் குற்றம் செய்திருந்தால் உன்னுடைய பலிகளை அதே இடத்தில் வைத்துவிட்டு சென்று அந்த சகோதர சகோதரியோடு ஒப்புரவு செய்து கொண்டு மீண்டும் வந்து இந்த பலியை செலுத்து என்று ஆண்டவர் மிக அழகாய் நமக்கு சொல்லுகிறார். ஏன்? பிறரோடு அன்பில்லாமல் இரக்கமில்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு நாம் செலுத்துகிற பலி, அதை செலுத்துவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று ஆண்டவர் கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, எல்லோரையும் அன்பு செய்வோம், இரக்கம் மிகுந்தவர்களாய் வாழ்வோம், அனைவரையும் அரவணைத்துக் கொள்ளுகிற மக்களாய், அனைவரையும் அன்பு செய்கிற மக்களாய், அனைவரையும் நமக்கேற்ற வகையில் எப்பொழுதும் கடவுளுக்கு உகந்த வகையில் அணைத்து செல்லுகிற மக்களாய் வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தம் வழிகளை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். செபிப்போமா? ஆற்றலின் நாயகனே இறைவா, எங்களுக்கு ஆற்றல் தாரும். பலமுறை பாவத்தில் விழுந்து போகிறோம், அதிலிருந்து எழுந்திருக்க, எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள உமக்கு உகந்த அன்பு, நீதி, இரக்கமாகிய விழுமியங்களை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அதன் மூலமாய் நீர் எங்களுக்கு தருகிற மீட்பை முழுவதுமாய் சொந்தமாக்கிக் கொள்ள அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.